ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சப்பாத்தி எப்படி சாஃப்டாக பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு மூணு டிப்ஸ் வந்து சொல்கிறேன்ப்பா. இதுக்கு வந்து நான் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சப்ஜி பண்ணியிருக்கேன். அது ஆனால் இந்த வீடியோவில் இல்லை, அது தனியாக நான் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து தனியாக நான் வீடியோ போடுறேன். இப்போ வந்து இந்த வீடியோவில் வெறும் சப்பாத்தி மட்டும்தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு நாம் தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா மாவு வந்து மீறாமல் இருக்கிறதுக்காக எத்தனை பேருக்கு எத்தனை தேவைன்னு கேட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மாவுக்கு ஒரு கைப்பிடி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சப்பாத்தி எனக்கு கணக்கு. இதை டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு சப்பாத்தி கூட மிச்சமே ஆகாது, கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி விட்டு பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி வந்து நான் வேறு எதுவுமே கலக்கிறப்ப வெறும் சாதாரண பச்சை தண்ணி தான். அப்பப்போ ஆனால் வந்து ரொம்ப ஒரே டைமாக சேர்த்து விட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டுட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஒரேடியாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு இலக்கமாகிடும், அப்புறம் வந்து தேய்க்கிறது கஷ்டம், நல்லாவும் இருக்காது, ஒட்டும், ரொம்ப ஒட்டும். சப்பாத்தி மாவு பார்த்திங்கன்னா எப்போவுமே நல்லா டைட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து தேய்க்கிறப்போ வந்து நல்லா வரும். அப்பப்போ தண்ணி தெளித்து விட்டுட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. சப்பாத்தி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பிசைறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வந்துடும். ரொம்ப சரியாக பிசையாமல் விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஹார்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நான் வந்து ரொம்ப எண்ணெயெல்லாம் விடல, ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் பிசைஞ்சு விட போகிறேன். அந்த எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து என்ன பண்ணோன்னா இந்த மாதிரி வந்து பாருங்கள், இந்த மறுபடியும் வந்து ரோல் பண்ணுற மாதிரி, அதாவது வெளிப்பக்கம் இருக்கிறது உள்பக்கம் போகிற மாதிரி இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக வரும், உங்களுக்கு ஹார்டாகவே இருக்கவே இருக்காது. தோசை சாப்பிட்றத விட நீங்கள் வந்து சப்பாத்தி ரொம்ப சீக்கிரம் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு சாஃப்டாக வரும். ஒரே கையில் பிச்சு சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி பண்ணிங்கனாலே என்னென்னா உள்ளே வந்து ஆக்சுவலாக வந்து காற்றெல்லாம் இருக்கும் அந்தந்த இடத்துல. அந்த காற்றெல்லாம் வெளியே போகிற அளவுக்கு நாம் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் பிசைஞ்சு விட்டிங்கன்னா இப்படி திருப்பி திருப்பி பண்ணுறப்ப நமக்கு அந்த காற்று ஃபுல்லாக வெளியே போயிட்டு சப்பாத்தி மாவு வந்து அவ்வளோ சாஃப்டாகிடும். இப்போ பிசைஞ்சு விட்டாச்சு பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இது அப்படியே தேய்க்கலாம். ஆனால் வந்து நீங்கள் தேய்ச்சா சுற்றி வந்து கொஞ்சம் பிசுறு பிசுறாக வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா இன்னும் சாஃப்டாகும். நம்மளுக்கு வந்து தேய்க்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா அழகாக ரவுண்டாக வரும். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுப்பா. இப்போ பாருங்கள், மாவு இன்னும் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை சும்மா ஒரு லேசாக ஒரு ரெண்டு திருப்பு மட்டும் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு வேளை வெளிப்பக்கம் ட்ரையாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து சாஃப்ட் ஆகிடும், அதுக்காக தான்.
இப்போ இதை நாம் சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் வந்து ரோல் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி. ஒரு சிலர் கொண்டா சிட்டி ரொம்ப சின்ன சின்னதாக பண்ணுவாங்க. நான் கொஞ்சம் சுமாரான சைஸில் தான் பண்ணியிருக்கேன் சப்பாத்தி, ரொம்ப குட்டியாக இல்லை. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான்ப்பா, நான் ஒரு கைப்பிடிக்கு ஒரு சப்பாத்தின்ற மாதிரி சொன்னேன் இல்லைங்களா? நான் ஒரு ஆறு சப்பாத்தி போட்டேன் பாருங்கள். அதே மாதிரி கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சப்பாத்தி கூட மீறவே மீறாது, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை ரோல் பண்ணிக்கலாம். சப்பாத்தி தேய்ச்சி விட்டுக்கலாம். சப்பாத்தி அதே மாதிரி தான். ரொம்ப வந்து ரொம்ப கனமாலாம் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சாப்பிட்றப்ப வரட்டி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ச சன்னமாக இல்லை, முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் மெலிசாக தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சொன்ன மாதிரி தாங்க. அந்த மாதிரி நாம் பிசைஞ்சு விட்டுட்டு மூடி வச்சோம்னா பாருங்கள், பிசுறு இல்லாமல் சப்பாத்தி அழகாக வரும். உங்களுக்கு நிறைய பேர் வந்து சப்பாத்தி ரவுண்டாக வரலன்னா அந்த டிஃபன் பாக்ஸில் வச்சு கட் பண்ணி எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை பாருங்கள், ரவுண்டாக அழகாக வரும். இது தேய்க்கிறது ஒரு சின்ன கலை தான். ட்ரை பண்ணிங்கன்னா அழகாக வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு சன்னமாக தேய்ச்சி விட்டாச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் வந்து தேய்ச்சி விட்டுட்டு நம்ம சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நாம் வந்து தேய்ச்சி போடுறப்போ ஒரு சின்ன டிப்ஸு, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மாவு தெளித்து நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டு அது மேலே போட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். கொஞ்சம் ஓவர்லேப் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நேரம் கழித்து, ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்பாத்தி வந்து கஷ்டப்பட்டு தேய்ச்சி போட்டிருப்பீங்க, எடுக்கிறப்ப பார்த்தா ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டுரும், ரொம்ப டென்ஷன் ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். அந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு க இது வச்சுக்கலாம், தோசை தவா வச்சுக்கலாம். இதுலேயும் ஒரு சின்ன டிப்ஸுப்பா, நீங்கள் வந்து ரெகுலராக தோசை பண்ணுற டே கல் வச்சிங்கன்னா அப்புறம் வந்து சப்பாத்தி போட்டிங்கன்னா உங்களுக்கு தோசை வரவே வராது. அதனால் எப்போவுமே முடிஞ்ச வரைக்கும் தோசைக்கு தனியாக ஒரு கல் வச்சுக்கோங்க, சப்பாத்திக்கு தனியாக வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு டென்ஷன் இருக்கும். பழைய சப்பாத்தி இது தோசைக்கல் இருந்ததுன்னா அதை வந்து சப்பாத்திக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ லேசாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பக்கம் வந்து போட்டுட்டு எண்ணெய் விட்டுட்டு மறுபடியும் வந்து அந்த பக்கம் கொஞ்சம் சூடானதுமே அப்புறம் திருப்பி பாருங்கள். பொதுவாக வந்து நிறைய பேர் சப்பாத்தி போட்டுட்டு அப்புறம் பக்கத்தில் வச்சு தேய்ச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து சப்பாத்தி போட்டுட்டு அப்படியே விட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து சப்பாத்தி ஹார்டாக வரும். அந்த மாதிரி பண்ணாமல் சப்பாத்தி போட்டுட்டு கொஞ்சம் லேசாக அப்பப்போ தேய்ச்சி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பபுள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி நல்லா சாஃப்டாக வரும்.
ஒரே பக்கம் அப்படியே விட்டுறக்கூடாது. அப்பப்போ திருப்பிட்டு இது பாருங்கள் எவ்வளோ அழகாக எழுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இதே மாதிரி சப்பாத்தி லேயர் லேயராக பண்ணுறதும் ஒன்று இருக்குது. அது நான் அப்புறம் இன்னொரு முறை வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள் அப்படியே எவ்வளோ அழகாக எழுது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து சப்பாத்தி பண்ணுறதுன்னா கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும், சரியாக வராது, ஹார்டாக இருக்கும் அப்படின்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு சப்பாத்தி அவ்வளோ அருமையாக சாஃப்டாக தோசையை விட சாஃப்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் நிறைய எண்ணெயும் விடலைப்பா எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா. ஏன்னா எண்ணெய் முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணுங்க. இப்போ நாற்பது வயசில் எல்லாருக்குமே ஹார்ட் அட்டாக் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால முடிஞ்ச வரைக்கும் எண்ணெயை கொஞ்சம் கம்மி பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லது. இது என்னோட ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு தான், முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம சப்பாத்திலாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும் அந்த சப்பாத்தி பாருங்கள் எப்படி அப்படியே மடித்தா வந்து உங்களுக்கு எடுத்து வச்சிங்கனாலும் வந்து மறுநாள் வந்து சுட வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து சுட வைக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹார்ட் ஆகிடும். பொதுவாக வந்து சப்பாத்தி மீந்ததுன்னா ரெண்டு பக்கம் சூடான உடனே எடுத்துடணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹார்ட் ஆகாது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வந்து சப்ஜி பண்ணி இருக்கேன். அதுக்கு இதுக்கு காம்பினேஷன் ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த சப்பாத்தி செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.